விவாகரத்துன்றது கீழ்த்தைய நாடுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதுதான் அந்த மன அழுத்தத்துக்கு கூடிய காரணமாக இருக்கின்றது. இப்போ திருமணத்துக்கு முதல் மன அழுத்தம் வருகிறதோ இல்லையோ தெரியவில்லை, ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அந்த திருமணத்துக்கு பிறகு வாரது ஒரு மிக பாரிய மன அழுத்தத்தை கொண்டு வருகிறது. அங்குதான் அந்த பிரச்சனை ஏற்படுகிறது. இப்போ பெற்றோரோடு இருக்கின்றவர்களுக்கு வருகின்ற பிரச்சனை, அதால் வருகின்ற மன அழுத்தங்கள் எல்லாம் அவர்கள் அதை தாண்டி கடந்து விடுவார்கள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு வார அந்த மன அழுத்தம் என்பது ஒரு இரண்டு அறிமுகம் குறைந்த நபர்கள், அதாவது குடும்ப சூழல் என்றதில் இருந்து அவர்கள் காதலித்து திருமணம் முடிப்பவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு பேச்சு திருமணமாக இருந்தாலும் இரண்டு தனிநபர்கள் வந்து ஒரு இடத்தில் வாழ்கின்ற பொழுது அவர்கள் தங்களை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வது என்பது நீண்ட காலம் எடுக்கும். 34ஆம் இலக்க குடும்ப வன்முறை சட்டத்தில் ஒருவர் உளவியல் ரீதியாகவோ உடலியல் ரீதியாகவோ பாதிக்கப்பட்டிருப்பார் என்று சொன்னால் அவர் தகுந்த நீதிமன்றத்தினை நாடி அல்லது போலீஸ் நிலையத்தில் அதற்கான ஒரு முறைப்பாட்டினை செய்து அவர்கள் அதை கான நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடுகள் காணப்படுகின்றன. முன்னைய காலங்களில் குறைந்தபட்சம் சாப்பிடுகின்ற பொழுதாவது ஒரு குடும்பம் ஒரே இடத்தில் இருந்து அவர்கள் சாப்பிடுவார்கள். அந்த டைமில் அவர்கள் கதைப்பார்கள். தொலைபேசி அந்த நேரத்திலே இல்லை, தொலைக்காட்சி பார்க்கின்ற அதுக்கான செலவழிக்கின்ற நேரங்கள் அதிகளவில் இல்லை. இவ்வாறான அதிகளவில் பொருளாதாரத்தை தேடி ஓடி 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 ஓடி, அதாவது விரலுக்கேற்ற வீக்கம் என்ற ஒரு வாழ்க்கை முறை தான் அப்போது இருந்து கொண்டிருந்தது. இலங்கை பிரஜையாக அனைவருக்கும் அது தொடர்பான விழிப்புணர்வுகள் இருக்க வேண்டும். அவ்வாறான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பாடசாலையினுடைய பாடப்புத்தகங்களில் அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பது நன்றாக இருக்கும். அரச கட்டமைப்புகள் சரியான முறையில் இலஞ்சம் ஊழல் இல்லாதவர்களாகவும் மக்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் அணுகிறதாகவும் அந்த மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஒரு நாட்டில் குற்றம் இல்லாத அந்த நாடு ஒரு பாதுகாப்பான நாடாக உணரப்படுகிற சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கிற மக்களினுடைய உளவியல் ரீதியாக அவர்கள் தங்களை ஆரோக்கியமானவர்களாக உணர்கின்ற பட்சத்தில் தான் அந்த நாடு ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு தன்மையாகவோ அல்லது அந்த நாடு ஒரு குறிப்பிட்ட நிலையில், அதாவது ஒரு ஆரோக்கியமிக்க மக்களை கொண்ட ஒரு நாடாகவோ கணிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. பெண்கள் எவ்வாறு தன்னிலை அறிய வேணுமோ அதே மாதிரி அவர்களுடைய சிந்தனையிலும் புரட்சி ஏற்படுத்த வேண்டும். அதற்காக பெண்கள் போராடத்தான் வேண்டி இருக்கிறது. நீங்கள் கூறிய மாதிரி அந்த ஊதியங்கள் பெற்றுக்கொள்வதில் எல்லாம் இருக்கின்ற சிரமங்களில் அவர்கள் கட்டாயம் போராட வேண்டிய ஒரு தேவைதான் இருக்கின்றது.
வணக்கம் மக்களே, கொஞ்சம் கதைப்போம் இந்த சீசன் 2வில் வந்து நாங்கள் இன்றைக்கு மீட் பண்ணுறோம்.